ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆகஸ்ட் 30ஆம் தேதி வந்துட்டு index based active contract based நம்ம வந்துட்டு ஒரு கட்டண கலந்தாய்வு துவங்க இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதனுடைய டீடைல்ஸ் தருவோம். சிலர் வந்து எனக்கு நான் இண்டெக்ஸ் நான் பண்ண மாட்டேன், எனக்கு வந்துட்டு ஸ்டாக்கை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால, அதுவும் ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்கை பற்றி மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அதை மட்டும் சிலர் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்குக்கு மட்டும் தனியாக நம்ம வந்துட்டு ஒரு கட்டண கலந்தாய்வு துவங்க இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க, இது கட்டாயமெல்லாம் கிடையாது. அதுவும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி தான் துவங்குது. ஆனால் இதற்கு மட்டும் என்னன்னா ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரியலனாலும் நம்ம தெரிய வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி வியாபாரம் மிக விரைவாக ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடிய திறன் இருக்கணும். அதுவும் ட்ரேடிங்னு பார்த்தா 9:15லிருந்து 9:20 அல்லது 9:30க்குள்ள தான். வாய்ப்பு இருந்தால் வியாபாரம், வாய்ப்பு இல்லைன்னா வியாபாரம் இல்லை. இது வந்து பை பண்றக்கும் நீங்க வந்துட்டு இருக்கணும், இல்லை செல் பண்றக்கும் ரெடியா இருக்கணும். ஓரளவுக்கு கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் பண்றவங்களுக்கு தான் இது ஏதுவா இருக்கும். ஏன்னா வந்துட்டு மிக கட்டுக்கோப்பாக யாரெல்லாம் வியாபாரம் டிசிப்ளினா பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா ட்ரேடிங் டைமே 9:15 to 9:20 தான். அதுக்குள்ள இதுல வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், அதை நீங்க பின்பற்றுங்கன்னா கண்டிப்பா இருக்காது. வரைபடம் அறவே இருக்காது. வரைபடமே இல்லாம நீங்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி கணக்கீடு பண்ணி நீங்க வந்துட்டு உங்களை நீங்கள் எப்படி சிறப்பித்துக் கொள்ள வேணும் அப்படிங்கறதான் இந்த கட்டண கலந்தாய்வின் நோக்கமே. இதுல பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. ஓகே, நம்ம சேனலை பத்தி கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்துட்டு அப்ப புரியல இப்ப புரியுது அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளுடைய சேனல் இருக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய திறனை வளர்த்தி கொள்ள. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எதுவா இருந்தாலும் ஆய்வு செய்யுங்கள் அப்படின்ட்டு. இங்க ஒரு நண்பர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அதற்கு ஒருவர் பதில் கொடுத்திருக்காரு. ஒரு நண்பர் வந்து பதில் கொடுத்திருக்காரு. அதை சொல்ல மாட்டாரு, ஆய்வு செய்ய சொல்லுவார் அப்படின்ட்டு. ஆமா, ஆய்வு செய்யறவங்களுக்கு மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கு, வால்டைல் மார்க்கெட் இருக்கு, சைடுவே மார்க்கெட் இருக்கு. அப்போ எல்லா மார்க்கெட்லயும் எல்லா விஷயமும் ஒன்றும் ஆகாது. அப்போ ஒவ்வொரு மார்க்கெட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ அதை நீங்க ஃபர்ஸ்ட் இது சைடுவே மார்க்கெட் தான், வால்டைல் மார்க்கெட் தான், ஒன் சைடு மார்க்கெட் தான் நீங்க புரிஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கும். பல சேனல் இருக்குங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பை பண்ணுங்க, இப்படி இருந்தா பை பண்ணிடுங்கன்னு ஃப்ளூக்கா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இது கொடுத்துடலாம். அது இருந்தால் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராஃபிட் கிடைக்கும், லாஸ் கிடைக்கும், அது வேற விஷயம், ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாதிரி சேனல் நம்மளோடது கிடையாது. கிட்டத்தட்ட 6 வருடங்களை நெருங்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்துட்டு பரிந்துரையா இதுவரை கொடுத்ததில்ல. யார் கேள்வி கேட்டாலும் அதற்கு வந்துட்டு ஆய்வு செய்யுங்கள் அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லிட்டு அதற்குண்டான விளக்கம் நம்மளுடைய காணொலியில கண்டிப்பா இருக்கும். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் கணக்கு அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்தது பிஇபி லெவல், இதுக்கும் ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுத்துருந்தீங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு இங்கே ஆப்ஷன் கணக்குன்னு போட்டு டிஃப்ரென்ஸ் முக்கியம், ப்ரைஸ் இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். இது எல்லாமே நீங்க வந்துட்டு பார்த்து கடந்து போயிடுவீங்க. ஆனா அதில் இருக்கக்கூடிய உள்திறன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதைத்தான் நம்ம வந்துட்டு நம்மளுடைய வீடியோஸ்ல நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து நம்மளுடைய மார்னிங் வீடியோ பெய்ட் மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்தது. இங்கே பாருங்க, டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 11:17க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 24,950 கால் 950 போட்டு 82 ரூபாய்க்கு மீட் பண்ணியிருக்காங்க. அதை தான் 950 கால் போட்டு டைம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது ப்ராட்காஸ்ட் மெசேஜை நம்ம கொடுப்போம். நேற்று காமன் ஏடிஎம் 110, இப்போ 28 ரூபாய் காணோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பாருங்க, அந்த டயத்தில் 54 பாயிண்ட் ப்ளஸ்ஸில் இருக்காங்க. மார்க்கெட் 54 பாயிண்ட் ப்ளஸ்ஸில் இருக்கும்போது கால் புட் எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கு. அப்போ ஸ்பாட் பேசிஸ்ல நீங்க அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இது முழுக்க முழுக்க நமக்கு வந்துட்டு ஃபியூச்சர் பேஸ்டு அப்படின்ட்டு. அப்போ 950 இதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம போட்டதின் நோக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டிஃபரன்ஸ் தான் முக்கியம், பிரைஸ் இல்லை அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். இதை வந்துட்டு கடந்து போயிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, 82 ரூபாய் 82 ரூபாய் இருந்திருக்காங்க. அப்ப இவங்க 82 82 இருக்காங்கன்னா மார்க்கெட் 24,950 இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப இங்க விலை பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷனுடைய விலையும் கம்மியா இருக்கு, கால் ஆப்ஷனுடைய விலையும் கம்மியா இருக்கு. இது கொடுத்துட்டோமா? அடுத்த ஹிண்ட் கொடுக்குறோம் பாருங்க. அடுத்த ஹிண்ட் இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, 99 ரூபாய் 70 ரூபாய். இங்க என்ன கொடுத்துருக்குறோம்? 24,950 கால் புட் மீட் பண்ணுனது 82 ரூபாய்க்கு. ஆனா எல்டிபி கால் வந்து பாத்தீங்கன்னா 82ல இருந்து 99 ரூபாய், 17 ரூபாய் ஏற்றம். எல்டிபி புட் வந்து 82 ரூபாய் டு 70 ரூபாய், 12 ரூபாய் இறக்கம் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கேன். இங்க என்னன்னா 12 ரூபாய் புட்டு இறக்கத்திற்கு 17 ரூபாய் கால் ஏற்றம் அப்படிங்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? 5 பாயிண்ட் எக்ஸ்ட்ராவா இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இம்பாக்டுக்கு அப்புறம் பாருங்க, டைம் 11:56 நம்ம கொடுத்தது. இதுல பைசல் ரெக்கமெண்டேஷன் நான் கொடுக்கலீங்க, உங்களை பார்க்க வைக்கிறேன். இங்க பாருங்க, 11:50. இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க மார்க்கெட். அதாவது அந்தந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது பல விஷயங்களை கிடைக்கும். இந்த டேட்டாவை பார்த்து தான் நம்ம கொடுக்குற டேட்டாஸ், இந்த ஆடட் ப்ரீமியமே நீங்க பார்த்து புரிஞ்சுக்குவீங்க. இது மார்க்கெட்டோட 950 நேற்றுத்தோடது. அதுக்காக தான் இந்த ஆடட் ப்ரீமியம். நேற்று வந்து டோட்டல் ப்ரீமியம் 218 ரூபாய், இன்னைக்கு 160 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ நேற்றத்தை விட இவங்க ஆடட் ப்ரீமியம் வந்துட்டு ஒரு 60 ரூபா காணும். ஸோ இது எல்லாமே ஆடட் ப்ரீமியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தகவல். இதை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு காணொலிகள் நம்ம பதிவேற்ற செய்யறோம். நம்மளுடைய காணொலியின் நோக்கம், நீங்க ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றவங்க நம்ம நியூஸ் பேஸ்டு பார்க்கறதுல, வரைபடம் பார்க்கறதுல முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம வந்துட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது தேவை இருக்கிறவங்க பாருங்க. நான் ஆய்வு செய்ய சொல்றேன், உங்களுக்கு ஆய்வு செய்ய நேரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு யார் எளிதாக சொல்கிறார்களோ அவர்கள் காணொலி பாருங்க. இது நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு எரிச்சல் ஊட்டலாம், உங்க வீடியோ பார்க்க வந்து நீங்க மற்றவங்க வீடியோ பார்க்க சொல்றீங்களா அப்படின்ட்டு. உங்களுக்கு ஆய்வு செய்யக்கூடிய நிதானம் இருக்கு, இல்லை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய காணொலி பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு யார் ஏதுவாக சொல்லி கொடுக்குறாங்களோ, உங்களுக்கு எளிதாக வர்த்தகம் செய்ய உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க கிட்ட இருங்க அப்படிங்கிறதான் இது நோக்கமே. ஏன்னா உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால ஓகே, காணொலிக்குள்ள போகலாம். இப்பவே 8 நிமிடம் இதை பத்தி நம்ம பேசிட்டோம். நம்ம ரேஞ்ச் எப்பவும் போல நம்ம ரேஞ்ச் பார்ப்போம். ரேஞ்சுனா ஹை மைனஸ் லோ. இன்னைக்கு ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 138 புள்ளிகள். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஓப்பன் டு லோ 17 புள்ளிகள், ஓப்பன் டு ஹை 121 புள்ளிகள். அப்போ என்ன பண்ணிட்டாங்க? ஓப்பனுக்கு கீழே மார்க்கெட் பெருசாக நிற்கலை அப்படின்னு இங்கே தெரியுது. நேற்று வந்து ஓப்பன் ஹை லோ சேமாவே இருந்திருக்காங்க ரேஞ்ச். அப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதும். இப்போ சமீபத்தில் 11ஆம் தேதி 12ஆம் தேதி மட்டும்தான் ரேஞ்ச் பெருசாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரேஞ்ச் வந்து சுருக்கமாகவே இருந்திருக்கு. அப்புறம் இன்னைக்கு தெரிஞ்ச டேட்டாஸ் படி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நேற்று ஹைலோ என்ன இருந்தாங்களோ அதற்கு உட்பட்டு இன்னர்ஸ் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் மார்க்கெட் இருந்திருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து என்ன ஆகல, நேற்றைய ஹைலோக்கு உட்பட்டு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. அப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து 25,000க்கு கீழே தான் முடிஞ்சிருக்கிறாங்க.
என்ன இதுல ஒரே ஒரு பெஸ்ட், நேத்து வந்து மார்க்கெட் கேப் அப் ஆனாங்க, ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆனாங்க, இது ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்னைக்கு வந்து ஓப்பனுக்கு மேல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஓப்பனுக்கு மேல க்ளோஸ் ஆனதுனால நாளை தினம் மார்க்கெட் 25,000த்திற்கு மேலும் இந்த 25,022க்கு மேல அதிக நேரம் நிலை பெற, அதாவது இதுக்கு மேல இத்தனை நேரம் அத்தனை நேரம் இல்லை இருக்கிற வரை 25,000 கால் நமக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல் இருக்கும் வரை, இன்னைக்கு ஹை என்னவோ அதற்கு மேல் இருக்கும் வரை 25,000 புட் என்ன நாளைக்கு ஹை வைக்கிறாங்களோ அதற்கு மேல கால் ஹை, அதாவது சஸ்டெயின் ஆகிற வரை மார்க்கெட் மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் சைடுவேக்குள்ள போகலாம், இல்லது இறங்குறதுக்கும் வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைக்குது. ஏன் அப்படின்னா மார்க்கெட்ல வந்துட்டு ஃபியூச்சர்ஸும் பார்த்துடலாம். ஃபியூச்சர்ஸோட இதுல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல இன்னைக்கு ஸ்பாட் ஏறின அளவு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டு க்ளோஸ் பார்த்தா 100 ரூபாய் ஏறி இருக்காங்க. ஆனா ஃபியூச்சர் எவ்வளோ ஏறி இருக்காங்க? வெறும் 70 ரூபாய் தான் ஏறி இருக்காங்க. அப்ப நிஃப்டி 100 பாயிண்ட் ஏறுறதுக்கு இவங்க வந்து 30 பாயிண்ட் கம்மியா தான் ஏறி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. இவங்களோட ரேஞ்சு 138 புள்ளி தான். Open to low, open to இன்னைக்கு வந்து காலையில இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ், அதாவது பேங்க் நிஃப்டி சென்செக்ஸ் நிஃப்டிக்கு பார்க்கும்போதும் நமக்கு வந்து பேங்க் நிஃப்டி மைனஸ்ல கூட இருந்தாங்க. நிஃப்டி வந்து நிறைய நேரம் வந்து மைனஸ்ல இல்லை அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைக்குது. இது வந்துட்டு இன்ட்ராடே நமக்கு வந்துட்டு இன்றைய காலையில பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கறக்காக ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் வீடியோ நம்ம போடலை, மெம்பர்ஷிப்புக்கு போடுவோம், அது போடலை. அதனால லெவல்ஸ் நான் பெருசாக எடுக்கலை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன் வந்துட்டு திருப்பி ஒரு முகமாக ஏறி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு இறக்கம், அப்புறம் வந்துட்டு ஏற்றத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. ட்ரெண்ட் லைனெல்லாம் நம்ம வரைய மாட்டோம், இருந்தாலும் வரைந்து பார்ப்போமே அப்படின்ட்டு. இது சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். மார்க்கெட் வந்து ட்ரெண்ட் லைன் நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நியர்பை ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போது மார்க்கெட் வந்துட்டு இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ஆட்ட நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா மார்க்கெட் இதற்கு மேலே நிற்கணும். அப்படி இல்லை இதை வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ஆட்டம் தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன ரியாக்ட் ஆகலாம்? அப்போ இதுக்கு மேலே போகாமல் திருப்பி கீழே வரக்கு தான் பார்க்கலாம். அப்போது 2 நாட்களாக மார்க்கெட் வந்துட்டு எஸ்டர்டே ஹைலோக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து ஏற்றமோ இறக்கமோ வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இது ஃபியூச்சர்ஸோட வரைபடத்தோட இது. இது எதற்காக? இது வந்துட்டு நமக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மார்க்கெட் லீவுனால 24,650 நம்மளுக்கு அப்போ க்ளோசிங்காக இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினமே நம்ம வந்துட்டு மார்க்கெட் அவ்வளோ ஏற்றத்திற்கு இவங்க வந்து ஒரு 50 புள்ளிகள் ஆடட் பிரீமியம் பாசிட்டிவ்ல முடிஞ்சாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆடட் பிரீமியம் பாசிட்டிவ்ல முடிஞ்சாங்க.
அப்போது இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் நேற்று காணொலியில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 312 ப்ரீவியஸ் க்ளோஸ், 262 லோ வந்திருக்காங்க. இவங்க 312 அப்படிங்கிற விலைக்கு மேலே சஸ்டெயின் ஆகும்போது தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஏற்றத்தின் அறிகுறியாகவே மாறுச்சு அப்படிங்கிற, அதாவது மார்க்கெட்டை உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹிண்ட், ஒரே மாதிரி விஷயம் தொடர்ச்சியாக நடக்கும். அப்போ அந்த ஹிண்ட் எடுத்துட்டு நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு அப்சர்வ் பண்ணணும். இந்த அப்சர்வ் பண்ணீங்கன்னா தான் மார்க்கெட்டுக்கு நீங்கள் லவ் லெட்டர் எழுத முடியும். யாரெல்லாம் மார்க்கெட்டுக்கு லவ் லெட்டர் எழுதுறீங்களோ நீங்கள் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ண முடியும். இல்லைன்னா மற்றவர்கள்ட்ட சார் நான் எங்கே வாங்கலாம் எங்கே விற்கலாம் நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஒரு முறை ஒரு இடத்துல வாங்கலாம்னு சொல்லிடுறாரு, நீங்கள் வாங்கிடுறீங்க. அடுத்த முறை அந்த இடத்துல வாங்கினா அது போகாது. திருப்பி கேட்டீங்க அப்படின்னா சமாளிக்கிறதுக்கு, நானா இருந்தாலும் சரி சமாளிக்கிறதுக்கு இப்படி பார்த்தீங்களா அப்படி பார்த்தீங்களா அப்படின்னு உங்களை கேட்டுட்டே இருப்போம். அப்போ அது போல உங்களுக்கு நீங்க சுயமா ஒரு முடிவு எடுக்கணும். இது நான் பண்ணலாமா வேண்டாமா, பண்ணுனா எனக்கு ரிஸ்க் என்ன ரிவார்டு என்ன, லாஸ் ஆனா நான் தான் ஏத்துக்க போறேன், அதனால நான் எடுக்கிற முடிவு நானா தான் இருக்கணும் அப்படின்னு தெரியணும். அதனால தான் நம்மளுடைய காணொலி பார்க்கிறவங்களுக்கும் சரி, நம்மளுடைய கட்டண பயிற்சியில பங்கேற்கிறவங்களையும் நான் வந்து சுயமா நீங்க யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளை தான் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம போகலாம். பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, அதை வந்து கொஞ்ச நாள் கழிச்சா தான் புரியும் ஏன் நான் அப்படி சொன்னேன் அப்படின்ட்டு. அதனால வந்துட்டு சுயமாக முடிவெடுங்கள். கட்டண பயிற்சியில பங்கேற்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்க சுயமா யோசிச்சாலே போதும், உங்களுக்கு பல ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜி படி நீங்க நடங்க. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன் 18 ரூபாய் இறக்கத்திற்கு, கால் ஆப்ஷன் வந்து 50 ரூபாய் ஏறி இருக்காங்க. ஆனா இந்த ஸ்ட்ரைக்கில் பாருங்க, 950 நேரத்தோட க்ளோசிங் ஸ்ட்ரைக். இன்னைக்கு கால் வந்து 5 ரூபாய் தான் ஏற்றம், புட் 63 ரூபாய் இறக்கம். அப்ப பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 100 பாயிண்ட் ஏறுனதுக்கு கால் ஆப்ஷன் ஒரு 5 ரூபாய் ஏற்றத்தில் தான் முடிஞ்சிருக்கிறாங்க, புட் ஆப்ஷனை கரைச்சிருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன் விலை அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு காலுக்கும் புட்டுக்கும் உண்டான டிஃபரன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு நமக்கு ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலி தான் உங்களுக்கு இந்த நேர் இயல்பை காட்டும். இந்த இது நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம ஒரு காணொலி போடுறதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அதுல ஏகப்பட்ட விஷயம் இருக்குன்ட்டு நீங்க அதை அனுபவிச்சா தான் புரியும். ஓகே, 24,950 ஸ்ட்ரைக்கோட நேத்தத்து பிரீமியம் 218 ரூபாய், ஆடட் பிரீமியம் பார்த்தீங்கன்னா 160. அப்போ நெகட்டிவ். நேற்று வந்துட்டு இந்த ரெண்டு பிரீமியத்தையும் செல் பண்ணி வச்சவங்களுக்கு இப்போ ப்ராஃபிட்ல இருக்காங்க, பை பண்ணி வச்சவங்க இப்போவும் லாஸில் இருக்காங்க. எவ்வளோ லாஸில் இருக்காங்கன்னா, இவங்க எப்படி பை பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். நான் பையுங்கிறது வந்துட்டு ஹோல்டு பண்ணியிருந்தா, ரெண்டு பிரீமியத்தை ஹோல்டு பண்ணியிருந்தா அப்படிங்கிற ஒரு வாய்ப்புல. அப்போ கால் ஹை புட் ஹை இதை பேஸ் பண்ணி ஃபியூச்சரோட ஹை பார்ப்போம். அது வீக்லி ஃபியூச்சரோட ஹை. அப்போ வீக்லி ஃபியூச்சரோட ஹை 25,037, வீக்லி ஃபியூச்சரோட லோ 24,888.
அப்ப இதோட ஸ்ட்ரைக்கை நம்ம பார்க்க வேண்டும். இந்த ஸ்ட்ரைக்கை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இங்க 88 ரூபா கொடுத்துட்டாங்க. அப்ப என்னன்னா 900 புட், நல்லா புரிஞ்சுக்கோங்க, 900 புட்டோட ஹை வந்துட்டு 900 காலோட லோவை விட 12 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கணும். இதுதான் லாஜிக். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இங்க பாருங்க, நம்ம என்ன இருக்கோம், காலோட லோ 85 ரூபாய், புட்டோட ஹை 99 ரூபாய். எவ்வளவு ஜாஸ்தி இருக்கு? 14 ரூபாய் ஜாஸ்தி இருக்கு. நம்ம எவ்வளவு பேசணும்? 12 ரூபாய். அப்ப எவ்வளவு தூரம் இங்க கணக்கீடு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஹை எவ்வளோ? 25,037. அப்ப நான் வந்து 25,050 எடுத்திருக்கேன். இந்த இடத்துல என்னன்னா 25,037னால 25,050 காலும் புட்டு மீட்டே பண்ணியிருக்காது. அப்போ காலுடைய ஹையை விட புட்டோட லோ இந்த இடத்துல நமக்கு என்னவா இருக்கணும்? 13 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கணும். இங்க பாருங்க, 81 ரூபாய் காலோட ஹை 81, புட்டோட லோ 95, 81க்கு 95க்கு 14 ரூபா. பாத்தீங்களா? அப்போ எவ்வளவு தூரம் இங்க இந்த கணக்கு நான் எதை பேஸ் பண்ணி போட்டேன்? 950 பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்ப எவ்வளவு தூரம் கணக்கீடு ஒற்றுமையாகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இங்க அட்டவணை இப்ப மார்க்கெட்ல வந்துட்டு இது வேல்யூம் பேஸ்ல எடுத்திருக்கிறோம். 24,900 புட்டு 25,000 கால் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் இதற்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ மார்க்கெட் 25,000க்கு மேலதான் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ மார்க்கெட்டை பேஸ்டு 24,900 புட்டு எவ்வளோ நமக்கு 37 ரூபாய். அப்போ 24,870 867, காலோடது 79 ரூபா, 25,079. அப்போ 25,000 இது பேஸ்டு தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கு. இப்போ மார்க்கெட் 25,000க்கு மேலேயே இருக்கணும் அப்படின்னா கோடிங் என்னன்னா 25,000 கால் 25,000 புட்டோட எல்டிபிக்கு மேலேயே இருக்கணும். இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணக்கூடாது. மீட் பண்ணியிருந்தாலும் இவங்களை விட இவங்க அதிகமா இருக்கணும். அதை விட என்னன்னா 25,000 புட்டோட ஹை 25,000 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல 25,000 கால் இருந்தாங்கன்னா 25,079 முட்டை போறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அடுத்தது ஒரு தடுப்பு இவங்களோட 106, அப்ப 25,106 தடுப்பா இருக்கலாம். ஆனா 25,000 கால் கண்டிப்பா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருந்தே ஆகணும் அப்படிங்கிற விதி தான். அப்ப மார்க்கெட்டை இப்போதைக்கு என்ன சொல்றாங்க, 24,900 டு 25,000க்குள்ள இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. ஆனா மார்க்கெட் க்ளோஸ் ஆனதே 25,000க்கு மேலதான். அப்ப 25,000க்கு மேல மார்க்கெட் இருக்கணும் அப்படின்னா 25,000 புட்டோட வர்த்தகத்துக்கு மேல 25,000 கால் இருந்தா மட்டும்தான் மேல் நோக்கி போக முடியும் அப்படிங்கிற விதி தான் இந்த இடத்துல செயல்படுறாங்க அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். டேர்ன் ஓவர் பேசிஸ்ல 24,900 கால் 25,000 கால் 25,000 புட் கொடுத்துருக்காங்க.
இதில் நாளைக்கு இந்த கால் 24,900 காலும் 25,000 காலும் கம்பல்சரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இன்றைய தினத்தோட ஹைக்கு மேலே இருந்தே ஆகணும். அப்படி இருந்தா தான் மார்க்கெட் மேலே போகும். அப்படி இல்லாமல் 25,000 புட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே 25,000 காலோட ஹைக்கு மேலே எல்லாம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் சந்தை வீழ்ச்சியை நோக்கி கூட போகலாம். அப்போ நாளைக்கு முக்கியம் இந்த கால் ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கிறாங்க, இந்த புட் ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் மிக முக்கியமாக பார்த்தே ஆக வேண்டும். அப்ப 25,000 கால் புட்டும் போது இவங்களோட பிரீமியம் ரெண்டுமே 80 ரூபாய் கீழே அப்படின்னா நமக்கு 25,080 இந்த பக்கம் 24,920 இதோட ஜோன். இதோட லோ ஜோன் பார்த்துட்டீங்கன்னா 45. அப்போ 25,045க்கு மேல, அப்போ 25,045க்கு மேல இருக்கணும் அப்படின்னா 25,000 கால் புட்டோட எல்டிபியை விட 45 ரூபாய் அதிகமா இருந்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது தான் மார்க்கெட் 25,045க்கு மேலேயே இருக்க முடியும் அப்படிங்கிற தகவலோட நம்ம பார்க்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப 25,000 கால் போட்டு எடுத்திருக்கேன். அதை நமக்கு எல்டிபின்னா எனக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வரல, அதனால நான் எல்டிபி வச்சிருக்கேன். இதோட காமன் ஏடிஎம் 75, இந்த காமன் ஏடிஎம் 75 எல்லாத்துக்கும் போட்டுக்கணும். அப்போ இது உங்களுக்கு தெரியும். நேற்றைய இதை வந்து ஒரு 110, அப்போ இப்போ 75ன்னா கிட்டத்தட்ட 35 ரூபாயை காணும். வடிவேலு சொல்ற மாதிரி கிணத்தை காணும் அப்படிங்கிற கான்செப்ட். இதுல call seller put seller panic பிளேஸ்னா 24,927, 25,079 இதற்குட்பட்ட சந்தை. ஸ்ட்ராடல் அப்படின்னா 22 பிரீமியத்தை ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு 151 ரூபா வருது. அப்போ 25,151 24,848 மிக முக்கியம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம எதை பேஸ் பண்றோம் அப்படின்னா காலோட லோ காலோடைய ஹையை ஆட் பண்ணா ரெசிஸ்டன்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். புட்டோட லோ புட்டோட ஹையை மைனஸ் பண்ண வரதை சப்போர்ட்டா நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த டேட்டா முக்கியமா பாருங்க. இங்க என்னன்னா மார்க்கெட் வந்துட்டு 25,000 இருக்கு. meeting point concept படி கால் வந்து 79, இங்க 72. ஐடிஎம் காலையும் பார்த்தா 508, 493, கால் ரெண்டு ஜாஸ்தி இருக்கு. ஆனா இங்க வந்து பார்த்தா நமக்கு புட்டு வந்துட்டு ஜாஸ்தியா இருக்கு. இது ஏன்? இதெல்லாமே நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு க்ளூ, ஒவ்வொரு தன்மையை கொடுக்கும். இதெல்லாமே நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். இதை உன்னிப்பாக நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா பல ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் மீட்டிங் பாயிண்டோட கான்செப்ட்ஸ். அதனால மார்க்கெட்டை நீங்க ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படியெல்லாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் ரூல் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ள வகுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய டேட்டாஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதோட காமன் ஏரியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா 69 to 106. அப்போ இது எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்கள். அதனால நம்ம சேனலை வந்துட்டு யாருக்கெல்லாம் ஆய்வு பண்ணணும், இல்லை இதை வைத்து உங்களுக்குள்ள நீங்க ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படின்னா இது உகந்ததா இருக்கும். நம்ம வந்துட்டு இப்படி இருந்தால் பை பண்ணிடுங்க, இப்படி இருந்தால் செல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிற சேனல் நம்மளது கிடையாது. அதுக்கு பல சேனல்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் அதை பின்தொடருங்கள். ஆய்வு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனல், ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் பார்த்து, இந்த டேட்டாஸ் எல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை, இதை வச்செல்லாம் ட்ரேடே பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை நீங்கள் பார்க்க வேண்டாம். இந்த காணொலியை பொறுத்தவரை இப்போ புரியாது, ஆனால் இதை நீங்கள் அனுபவித்து ரசித்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைக்கும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் தெரியுங்களா? அப்போ தான் இதை பற்றி உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். பிடித்தவர்கள் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.